நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று Coldenia procumbens சிறு செருப்படை அப்படின்ற செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிறு செருப்படை செடி. இது அதிக அளவில் குளங்களுக்கு அருகில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் அதை பார்க்க முடியும். குளக்கரை ஓரத்தில் பார்க்கலாம். இந்த செடி பார்க்குறதுக்கு காலில் போடுற காலணி மாதிரி இருக்கும், பார்க்குறது செருப்பு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் சிறு செருப்படைன்ற இதோட பேர். இதோட வடமொழி பேர் திரிபங்கின்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு புதினாவோட இலைகள் மாதிரி இருக்கும். ஆனால் தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு புதினா இலைகள் மாதிரி இருக்கும். பக்கத்தில் வந்து பார்க்கும்போது மடிப்பு மடிப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. காலணி செருப்பு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ரொம்ப சிறிய தாவரம். இதோட பூக்கள் ரொம்ப மிகச்சிறிய வெள்ளை நிற பூக்களை பார்க்கலாம். அது சின்ன சின்ன பூக்கள் தெரியுது பாருங்கள். இந்த சிறு செருப்படை செடியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த சிறு சிறு செருப்படை செடியை மருந்தாக உபயோகப்படுத்தும் போது டிபிக்கு இது வந்து ஒரு நல்ல மருந்தாகுது. பால்வினை நோய்களை எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, சிறு சிறு படையோட இலைகள் ஒரு 10லேருந்து 20 இலைகளை எடுத்துக்கிட்டு அதை அரைச்சி அதோட ஒரு கால் கரண்டி சுக்கு, ஒரு 5லேருந்து 10 மிளகு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால பால்வினை நோய்களை இது சரி செய்யக்கூடியது. பால்வினை ஒழுக்குகளை இது சரி செய்யக்கூடியது. ஆண் பெண் இரு பாலருக்கும் ஏற்படுற பால்வினை ஒழுக்குகளை இது நிறுத்தக்கூடியது. பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. மாதவிலக்கை இர்ரெகுலர் பீரியட்ஸ்னு சொல்லக்கூடிய முறையற்ற மாதவிலக்கை இது சரி செய்யக்கூடியது. உள்ளுறுப்புகளை இது பலப்படுத்தக்கூடியது. பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை சரி செய்யும், வலியுடன் கூடிய மாதவிலக்கை இது சரி செய்யும். நண்பர்களே, Coldenia procumbens சிறு செருப்படை செடியோட சமூலத்தை பூராத்தையும் அரைச்சி பசையாக்கி அதோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில் காய்ச்சி கடைசியாக கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து வடிகட்டி வச்சுக்கிட்டு ஆறாத புண்களுக்கு போட்டுட்டு வரனால ஆறாத புண்கள் ஆறும். கட்டிகள் மேல் போடுறதுனால கட்டிகள் பழுத்து உடையும். அது மட்டும் இல்லாமல் தோல் நோய்களுக்கு போட்டுட்டு வரனால தோல் நோய்கள், சொறி சிரங்கு போன்ற தோல் நோய்கள் சரியாகும்.
ஆண் பெண் இருப்பாளருக்கும் இன உறுப்புகளில் ஏற்படுற தொற்றுகளில் போட்டுட்டு வரனால அந்த தொற்றுகள் சரியாகும். நண்பர்களே, சிறு செருப்படை சமூலத்தை அரைச்சி பசையாக்கி ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கிட்டு அதோட தயிரோடு சேர்த்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வரனால பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற இடுப்பு வலி, வயிற்று வலியை இது சரி செய்யக்கூடியது, இடுப்புக்கு பலம் தரக்கூடியது, பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை இது நிறுத்தக்கூடியது. நண்பர்களே, சிறு செருப்படையோட இலைகள் ஒரு 5லேருந்து 10 இலைகள் எடுத்துக்கிட்டு அதோட குப்பை மேனி இலைகள் ஒரு 5லேருந்து 10 இலைகள் எடுத்துக்கிட்டு அதை அரைச்சி கொஞ்சம் நீர் சேர்த்து மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு கஷாயமாக செஞ்சு குடிச்சிட்டு வரனால வெளிப்புண்களை ஆற்றக்கூடியது, உடல் உள்ள உள்ள புண்களையும் இது ஆற்றக்கூடியது. இதை ஒரு உள் மருந்தாக குடிச்சிட்டு வரனால தோல் நோய்களை சரி செய்யக்கூடியது, உடலுக்கு உள்ளே ஏற்படும் புண்களை, இரத்த கசிவுகளை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, Coldenia procumbens சொல்லக்கூடிய இந்த சிறு சிறு படையோட செடி தரையோட தரையாக படர்ந்து வளரக்கூடியது சிறு செடி. நண்பர்களே, சிறு செருப்படை செடி கிடைக்கும் போது அதை பறித்து நெல்லில் உலர்த்தி காய வச்சு அதை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு உபயோகப்படுத்துறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த சிறு செருப்படை செடியை காய வச்சு அதோட மிளகு, திப்பிலி 3 சம அளவு எடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டு, நிறைய பேருக்கு தொடர் விக்கல் வந்துக்கிட்டே இருக்கும், விக்கல் நிற்காமல் விக்கல் வரும். அந்த விக்கல் வர நேரத்தில் இந்த மிளகு, திப்பிலி, சிறு செருப்படையோட கலவையை அதோட கொஞ்சம் தேன் சேர்த்து நாக்கில் அவ்வப்பொழுது தடவிட்டு வரனால தொடர் விக்கல் நின்று போகும். நண்பர்களே, கடைகளில் வெள்ளை வெங்காயம்னு கிடைக்கும். பார்க்குறதுக்கு வெள்ளை பூடு மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு உருண்டையாக இருக்கும், வெங்காயம் மாதிரி. அது வெங்காயம் தான். அந்த வெள்ளை வெங்காயத்தை வாங்கி சாறு எடுத்து அதோட சம அளவு சிறு சிறு படை சாறு எடுத்து ஒரு 10லேருந்து 20 ml வரைக்கும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரனால உடல் சூட்டை இது குறைக்கக்கூடியது. பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளை ஒழுக்கை இது சரி செய்யக்கூடியது. தோல் நோய்களை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, சிறுசெருப்படை செடியோட வெள்ளை கரிசலாங்கண்ணி, குப்பைமேனி, கொட்டைக்கரந்தை, அவுரி இந்த 5 பொருள்களை சேர்த்துக்கிட்டு சம அளவு எடுத்துக்கிட்டு ஒரு 10 கிராம் வரைக்கும் எடுத்து அதோட நீர் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால உடலில் ஏற்படுற விஷத்தன்மை இது குறைக்கக்கூடியது. நம்ம உணவோடு சேர்ந்த விஷப்பொருட்கள் நம்ம உடம்புக்குள்ளே போகும், பருகிற நீரில் விஷப்பொருட்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற காய்கறிகளில் அதிக அளவில் பூச்சிக்கொல்லிகள் அடிக்கிறாங்க. அதில் ஏற்படுற விஷ மருந்துகள் நம்ம உடலுக்குள்ளே தேங்கி புற்றுநோயாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த இப்படிப்பட்ட விஷம் உடலில் இருக்கனால ஆள் மெலிந்து ரொம்ப காணப்படுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொட்டைக்கரந்தை, செருப்படை, அவுரி, கரிசலாங்கண்ணி, குப்பைமேனி இந்த 3 5ஐயும் சேர்ந்த கலவையில் அரைச்சி பொடியாக்கி வச்சுக்கிட்டு தினம் காலை மாலைன்னு சிறிது நாட்கள் குடிச்சிட்டு வரனால உடலில் தேங்கியுள்ள கழிவுகளை இது வெளியேற்றக்கூடியது. தோல் நோய்களை இது சரி செய்யக்கூடியது. இந்த உடலில் விஷப்பொருள்கள் தேங்கி இருக்கிறதுனால தோல் நோய்கள், கரப்பான், சொரியாசிஸ் போன்ற நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உலோகங்களான மெர்க்குரி, லீடு போன்ற உலோகங்கள் உடலில் தங்கி இருக்கிறதுனாலையும் உடலுக்கு கெடுதி ஏற்படும். அப்படிப்பட்ட கெடுதி ஏற்படுகின்ற லீடு, மெர்க்குரி போன்ற விஷத்தன்மை கொண்ட பொருட்களை வெளியேற்றக்கூடியது இந்த கலவை. கொட்டைக்கரந்தை, அவுரி கிடைக்கலாட்டினா சிறுசெருப்படை, கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணியாக இருந்தாலும் சரி தான், மஞ்சள் கரிசலாங்கண்ணியாக இருந்தாலும் சரி தான், அந்த இலைகளை எடுத்துக்கிட்டு குப்பை மேனி, இந்த 3 ஈஸியாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய பொருட்கள். செருப்படை, கரிசலாங்கண்ணி, குப்பை மேனி இது மூணையும் அரைத்து பொடியாக்கி வச்சுக்கிட்டு கஷாயமாக செஞ்சு குடிச்சிட்டு வரனாலையும் உடலில் ஏற்படுற விஷத்தன்மையை குறைக்கக்கூடியது. இதே கலவையை காய வைத்து பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு அரைக்கரண்டி அந்த பொடியை சாப்பிட்டுட்டு சுடுநீர் பருகிட்டு வரனாலையும் நல்ல பலன்கள் கிடைக்கும். வயிற்றில் உள்ள கிருமிகள் நீங்கும், வயிற்று வலி சரியாகும். நண்பர்களே, இந்த கொட்டைக்கரந்தை இலைகள் கிடைக்கும் போது சேகரித்து வச்சு நிழலில் உலர்த்தி வச்சுக்கிட்டு பொடி செஞ்சு துணியால் நல்லா வடிகட்டி அந்த பொடியை வச்சுக்கிறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். நண்பர்களே, செருப்படை இலைச்சாரோட வேப்பம்பட்டை சாறு எடுத்து பொன்னாங்கண்ணி கீரை இலைச்சாறு சேர்த்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால காசநோய், டிபி இது சரி செய்யக்கூடியது, இருமலை இது சரி செய்யக்கூடியது, வெள்ளை ஒழுக்கை இது நிறுத்தக்கூடியது. நண்பர்களே, சிறு செருப்படையோட வேரை எடுத்து காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அதோட சம அளவு சுக்கு, சம அளவு மிளகு சேர்த்து இந்த மூணையும் சேர்ந்து கலந்து வச்சுக்கிட்டு ஒரு அரை கரண்டி அளவுக்கு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டு வரனால, சாப்பிட்டுட்டு சுடுநீர் பருகிட்டு வரனால மார்பு வலியை இது சரி செய்யக்கூடியது, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. நிறைய பேருக்கு உடல் மெலிந்து கொண்டே போவார்கள். அதை இந்த சூரணத்தை குடிச்சிட்டு வரனால உடல் மெலிவு சரியாகும், உடல் தேர்ச்சி அடையும்.